நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, எல்லையிலிருந்து சீனா பின்வாங்கிய பிறகு இந்தியா பார்த்த வேலை, கதறும் பாகிஸ்தான், அதிர்ச்சியில் சீனா. இந்தியாவா இப்படி பண்ணிச்சு அப்படின்னு நினைத்து பார்த்த சீனாக்காரன் உடனடியாக இந்தியாவுக்கு எதிராக மறைமுக போரை தொடங்கியிருக்கின்றான். அந்த போர் என்ன? சீனாவுடைய ராணுவம் பின்வாங்கிய பிறகு இந்தியா பார்த்த வேலை என்ன? ஏன் சீனா அதிர்ச்சி அடைய வேண்டும்? ஏன் பாகிஸ்தான் கதற வேண்டும்? எல்லாவற்றையும் விரிவா இந்த வீடியோல பார்த்துலாங்க. சீனாவுக்கு எதிராக இந்தியா பார்த்த வேலையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பாகிஸ்தான் எப்படி இந்தியாவிடம் ஏமாந்துச்சோ அதே மாதிரி சீனாவும் ஏமாந்து போச்சு. பாகிஸ்தான் எப்படி இந்தியாவிடம் ஏமாந்துச்சு? பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூரை இந்தியா கையில் எடுத்தது. பாகிஸ்தானை போட்டு மொத்து மொத்துன்னு மொத்தணும். பாகிஸ்தான் காரனால தாங்க முடியல. உடனே வந்து இந்த தாக்குதல்னால நாடு சீரழிகிறது, வர்த்தகமும் மோசமா போகுது, தண்ணியும் இல்ல. இப்படி மூன்று பக்க தாக்குதலை இந்தியா தொடுக்கின்ற போது பாகிஸ்தான் போன்ற வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு நாடு என்ன பண்ணும்? அதனால ஓடோடி வந்து இந்தியா இடத்துல போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்தான். இந்தியாவும் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டது. போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்ட இந்தியா மீண்டும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வர்த்தகத்தை புதுப்பிக்கும். தரை வழியாகவே வர்த்தகம் பார்த்துக்கலாம். பாகிஸ்தானுடைய மருத்துவ சேவையா இருந்தாலும் சரி, மருந்துகளா இருந்தாலும் சரி, நாற்பது சதவீதம் இந்தியா தான் வழங்கி கொண்டிருந்தது குறைந்த விலையில. ஆனால் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு அதை முற்றிலும் நிறுத்தியது. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தான்ல விளையக்கூடிய வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு இது போன்ற உலர்பழங்கள், அதை மறந்துட்டு பாருங்க, எல்லாவற்றையும் தரை வழியாகத்தான் இந்தியாவுல வித்துக்கிட்டு இருந்தான். அதன் மூலமாகத்தான் அந்நிய செலாவணியை அள்ளிக்கிட்டு இருந்தான். ஆனால் போர் நிறுத்தத்துக்கு பிறகு இவற்றையெல்லாம் இயல்பாக்கும் இந்தியா அப்படின்னு நினைச்சான். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாத முகாம்களை ஒட்டுமொத்தமாக அழிக்காத வரையில், உங்க மண்ணுல பயங்கரவாதிகள் இல்லை என்ற நிலை வருகின்ற வரைக்கும் நாங்க வர்த்தகம் தொடங்க மாட்டோம், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையும் கடைபிடிக்க மாட்டோம், எங்களுடைய வான் பரப்ப பாகிஸ்தான் விமானங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அதிரடியான தடை விதித்தது அப்படியே தொடர்கிறது. பாகிஸ்தான் காரனும் அப்படியே ஏமாந்து போயிட்டான். இதெல்லாம் நார்மல் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சான், ஏமாந்துட்டான். இப்போ அதே மாதிரிதான் சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது கல்வான் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுடைய பகுதியை பிடிச்சு வச்சிருந்தான். குறிப்பா டெப்சாங்கு, டெம்ஸ்டோக் இந்த ரெண்டு பகுதியிலும் சீன ராணுவம் மட்டுமே முகாமிட்டு கொண்டிருந்தது.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இவனிடத்துல மோதுவதை விட டிப்ளமேட்டிக்கா பேச்சுவார்த்தையை நடத்தி அவனை பின்னோக்கி செல்வதுதான் அறிவாளித்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய ராணுவ அதிகாரிகள் சீனா இடத்துல எனக்கு தெரிந்து நாற்பத்தி ஆறு முறைக்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தி சீனா இந்திய பகுதிகளை எவ்வளவு பிடிச்சானோ முழு பகுதியும் விட்டு விலகி பின்வாங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தாங்க. அதை ஏற்றுக்கொண்டு சீன ராணுவம் முழுசாக பின்வாங்கியது. சீனாவுடைய புத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்ன பண்ணுவான், ஒரு நாட்டினுடைய பகுதியை நூறு ஏக்கரா பிடிக்கிறான்னு வச்சுங்களேன், அதுல எழுபத்தஞ்சு ஏக்கரா பேச்சுவார்த்தைக்கு பிறகு விட்டுட்டு போயிடுவான். ஆனா இருபத்தஞ்சு ஏக்கரா அப்படியே ஆட்டைய போட்டுருவான். அந்த இருபத்தஞ்சு ஏக்கராவுக்கு அந்த பக்கம்தான் வந்து ஒரு நாட்டினுடைய எல்லை இருக்கும். இப்போ இருபத்தஞ்சு ஏக்கரா சீனா பகுதியா போச்சா, அப்போ பகை நாட்டினுடைய எல்லையிலே வந்து ராணுவத்தை நிறுத்தினதுனால பகை நாட்டை ஈஸியா கண்காணிக்க முடியும். இருபத்தஞ்சு ஏக்கராவும் சீனாவுடைய பகுதியாகவும் மாறிடும். இதுதான் சீனாவுடைய எண்ணம், எப்பவுமே அப்படிதான் பண்ணுவான். ஆனா இந்தியா பொறுத்த வரைக்கும் சீனாவை முழுமையாக பின்வாங்க வச்சாங்க. அதனால லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு விலகி செல் என்று சொல்லி முழுமையாக விரட்டி அடித்தார்கள். இப்படி சீனாவும் அட இந்தியா இடத்துல வியாபாரம் பார்க்கணும்டா, எதுக்குடா அவங்ககிட்ட போய் பகைப்பது, வேணாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவும் இவ்வளவு அமைதியாக வந்து தொடர் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறது. நாம இறங்கி போலன்னா நமக்கு தான் நஷ்டம், ஏகப்பட்ட பொருளை உற்பத்தி பண்ணி வச்சிருக்கோம், சரி நாங்க விலகி போகின்றோம் என்று சொன்னாங்க. அதே மாதிரி சீனாவும் முழுமையாக விலகி போனான். சீன வரலாற்றிலே இதுதான் முதல் முறையாக நடந்தது. ஆனா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்பேற்ற பிறகு எல்லையில பல்வேறுபட்ட கட்டமைப்புகளை உருவாக்கினாரு, சுரங்க பாதைகளை உருவாக்கினாரு, ரயில் பாதைகளை உருவாக்கினாரு, பாலங்களை கட்டினாரு, சாலைகளை போட்டாரு, விமான நிலையங்களை திறந்தார். ஆனா இவை அத்தனையும் வந்து சீனாக்கு அருகாமையில் இருக்குதோ இல்லையோ, ஆனா பாகிஸ்தானுடைய மலைப்பகுதிகளுக்கு அருகாமையில் இருந்தது. அதனால சீனாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பகுதியில சாலை போட்டாலும் விமான தளங்களை எப்போதும் இந்தியா அமைக்கல. சரி பரவாயில்ல, ஏன்னா சாலை மார்க்கமாகவோ இல்ல ரயில் மார்க்கமாகவோ இந்தியாவுடைய படைகள் வந்து சேர்வதற்கு முன்பாக நாம எல்லையினுடைய உச்சியிலேயே ராணுவ தளத்தை அமைத்திருப்பதனால இந்தியாவை எப்படி வேண்டுமானாலும் கண்காணிக்கலாம், எப்ப வேண்டுமானாலும் தாக்கலாம் அப்படின்னு தான் சீனாவுடைய எண்ணம். ஆனா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சைலண்டா என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, லைன் ஆஃப் ஆக்சல் கண்ட்ரோலுக்கு அருகாமையில முத் நியோமா என்ற இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருநூத்தி பதினாலு கோடிக்கு விமான ஓடுதளமும் விமான நிலையமும் அழகா கட்டுவதற்கான அடிக்கல்ல நாட்டியிருக்கின்றார். இந்த விஷயம் சீனாவுக்கு தெரியவே தெரியாது.
ஆனா சீனா என்ன நினைச்சிருந்தான்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ராணுவ தளத்தை அமைக்கிறாங்க போல இருக்குது, எல்லையில ரோந்து வருவதற்காக தான் இந்தியா இதை செய்யுது அப்படின்னு சீனா நினைச்சுக்கிட்டே இருந்தான். ஆனா முத்து நியோமா பகுதியில கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் நீளத்துக்கு அவசர காலத்திலும் சரி, போர்க்காலத்திலும் சரி, மற்றும் கடுமையான பனிக்காலத்திலும் சரி விமானங்கள் சென்று இறங்கி அந்த பகுதி மக்களுக்கு போக்குவரத்துக்காகவும் மருத்துவ சேவைக்காகவும் போர்க்காலத்துல எதிரிய தாக்குவதற்கான விமானப்படை தளத்தை அழகா கட்டமைத்து விட்டது. இது சீனாவுக்கே தெரியாம இந்தியா கட்டி இருக்கிறது. லைன் ஆஃப் ஆக்சல் கண்ட்ரோலுக்கு அருகாமையில மிஞ்சி போனா ஒரு நாலு கிலோமீட்டர் கூட இருக்காதான் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கின்ற பகுதி. இதுல குறிப்பிட வேண்டியது என்ன தெரியுமா? இதுவரைக்கும் சீனாவே எட்டாத உயரத்தில இந்த விமான தளத்தை இந்தியா கட்டியிருப்பது தான் சீனாக்காரனுக்கு அதிர்ச்சி. பதிமூணாயிரத்தி எழுநூறு அடி உயரத்துல இந்த முத்து நியோமா என்ற விமான தளத்தை இந்தியா கட்டியிருக்கிறது. சோ இவ்வளவு உயரத்துல விமானத்தளம் இருப்பது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த பணியிலும் அந்த கடுமையான சூழ்நிலையிலும் இயங்கக்கூடிய விமானங்களையும் அங்க கொண்டு போய் நிறுத்தணும். அப்போ இந்தியா தொழில்நுட்பத்திலும் சரி, ராணுவ வல்லமையிலும் சரி, விமானப்படையினுடைய வல்லமையிலும் சரி இந்தியா எங்கோ போயிருக்குது அப்படின்றது சீனாவுக்கு நன்றாவே தெரிகிறது. அவங்கிட்ட இருக்கின்ற, குறிப்பா சீனா கிட்ட இருக்கக்கூடிய விமானங்கள் எந்த அளவுக்கு மோசமானவை என்பதை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும். லேட்டஸ்டா வங்க தேசத்துல கூட ஒரு விமான விபத்து நடந்தது. அதுல ஒரு இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்து விட்டார்கள். மொத்தமாக நூத்தி தொண்ணூறு பேருக்கு மேல இருந்தாங்க. அதுல இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்து விட்ட பிறகு மீதி இருக்கக்கூடிய நூத்தி அறுபத்தி எட்டு பேரோ என்னவோ கடுமையான காயமடைந்தார்கள். இந்த வங்காளதேசத்தை பொறுத்த வரைக்கும் சீனா கிட்ட இருந்துதான் முழுமையான விமானங்களை கொள்முதல் பண்றான். கிட்டத்தட்ட இருபது வருஷத்துல பதினோரு விமான விபத்துகள் நடந்திருக்குது. அதுல ஒன்பது விமானங்கள் சீன விமானங்கள் மட்டுமே வந்து வங்கதேசத்தில் விபத்துக்குள்ளாகி வங்கதேசத்தையே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்குது. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானும் சீனா கிட்ட இருந்து தான் விமானங்கள் வாங்குறாங்க. அங்கேயும் தொடர் விமான விபத்து நடக்கிறது. எல்லாமே வந்து சீனாவுடைய விமானங்கள் தான். ஏன் சீன விமானங்களா இருந்தாலும் சரி, சீன ராணுவ ஆயுதங்களா இருந்தாலும் சரி, எதிரி நாட்டிடம் வந்து சோபிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. அதுக்கு அடுத்தவனை பார்த்து காப்பி அடிக்க கூடாது. தானே வந்து ஒரு தனித்த தொழில்நுட்பத்தை வந்து உருவாக்க வேண்டும். அப்படி இல்லையா, சிறந்த தொழில்நுட்பம் எதுவோ அந்த தொழில்நுட்பத்தை நாம விலை கொடுத்து வாங்கி அங்க இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வல்லுநர்களை வர வச்சு நாம உற்பத்தி பண்ணணும். அந்த தொழில்நுட்பத்தை நாம கத்துக்கணும். ஆனா சீனாக்காரன் காசும் கொடுக்க மாட்டான், ஆனா காப்பியும் அடிப்பான். அதன் காரணமாகத்தான் போக்குவரத்து விமானங்களா இருந்தாலும் சரி, போர் விமானங்களா இருந்தாலும் சரி அதிகமாக விபத்துக்குள்ளாகும். இப்படி இருக்கின்ற தருணத்துல இந்தியா பதிமூணாயிரத்தி எழுநூறு அடி உயரத்துல ஒரு விமான ஓடுதளத்தையும் விமான நிலையத்தையும் கட்டியிருப்பது சீனாவுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. நம்மளை பின்னோக்கி போடான்னு சொல்லிவிட்டு அவன் முன்னோக்கி வந்துட்டானே.
இப்போ இவ்வளோ உயரத்துல விமானத்தளம் அமைத்திருப்பது பாகிஸ்தானையும் சரி சீனாவையும் சரி எப்படி வேண்டுமானாலும் கண்காணிக்கலாம். நம்ம எல்லை நெடுக்க விமானத்தின் மூலமாக பறந்து சென்று கண்காணிக்கலாம். ஸோ இவ்வளவு தொழில்நுட்பங்களும் இவ்வளவு வசதிகளும் இந்தியாவுக்கு பெருகிவிட்ட பிறகு பாகிஸ்தான் கதற மாட்டான், சீனாக்காரன் அதிர்ச்சி அடைய மாட்டான். இப்படி ஒரு விமானத்தளத்தை இவ்வளோ உயரத்துல இவ்வளோ கோடிகளை கொட்டி இந்தியா கட்டுவான்னா அவன் பிடித்த பகுதிகளை விட்டு போயிருக்க மாட்டானே. அதனால இந்தியாவை கண்காணிக்கக்கூடிய பகுதியெல்லாம் விட்டுட்டு பழையபடி நாம எல்லையில ரோந்து போலாம் என்று பார்க்கின்ற போது இந்தியா விமானத்தளம் அமைத்திருப்பது சீனாவுக்கு பேரதிர்ச்சியா இருக்கிறது. சோ நீ இந்த அளவுக்கு ஆயிட்டியா, உன்னை என்ன பண்றான் பாரு அப்படின்னு சொல்லிப்புட்டு இப்போ இந்தியா மீது மறைமுக ஒரு போரை தொடுத்திருக்கின்றான். என்ன போரு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நாட்டுல இப்போ சம்பா பயிர் வைக்க போறாங்க. இந்த சம்பா பயிருக்கு தேவையானது என்னது உங்க எல்லாருக்கும் தெரியும், டிஏபி, டை அமோனியம் பாஸ்பேட். நம்ம சீனா கிட்ட இருந்து தான் வருடா வருடம் இருபத்தி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு டிஏபியை வாங்குவோம். ஆனா திடீர்னு எங்க நாட்டிலேயே தட்டுப்பாடு, அதனால தற்காலிகமாக நாங்க இந்தியாவுக்கு டிஏபியை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டான். சோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த விமான ஓடுதளமும் விமான நிலையமும் சீனாவுக்கு அருகாமையில கட்டினது அவன் கண்ணை உறுத்திருக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பிறகுதான் டிஏபி ஏற்றுமதி இல்லை அப்படின்னு சீனா சொல்லியிருக்கிறான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு உயரத்துல விமான ஓடுதளங்கள் நாங்க வந்து அமைத்தோம் என்றால் அங்க என்ன நாங்க போர் விமானமா நிறுத்தி இருக்கிறோம்? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, குறிப்பா லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய மருத்துவ சேவைக்கும் போக்குவரத்துக்காக மட்டும்தான் விமானங்களை நிறுத்தியிருக்கிறோம். அது விமான தளம்தான், போர் சூழல்ல பயன்படுத்தக்கூடிய தளம் தான். ஆனா இப்போதைக்கு அங்க போர் விமானமே இல்லையே, சீனாவை எப்படி நாங்க கண்காணிக்க முடியும்? அதனால இது சேவை எண்ணத்துடன் வந்து அங்க இருக்க மக்களுக்கு போக்குவரத்துக்காக உருவாக்கப்பட்ட விமான தளம், புரிஞ்சுக்கடா அப்படின்னு சீனாக்காரங்கிட்ட சொல்லி பார்த்தாங்க. ஆனா சீனாக்காரன் வந்து பாத்தீங்கன்னா டிஏபிய கொடுக்கிற மாதிரி தெரியல. அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியா கிட்ட வந்து இந்த ஆண்டுக்கு தேவையான முப்பத்தி மூணு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு நாம டிஏபிய இறக்குமதி பண்றோம். அது மட்டும் இல்லாம மொரோக்கா நாட்டிடம் இருந்து நாம அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் டிஏபிய இறக்குமதி பண்றோம். அது மட்டும் இல்லாம எப்போதும் நாம சீனாவையே நம்பிக்கிட்டு கிடக்கிறதா, குறைவான விலையில கொடுக்குறானே அப்படின்றதுக்காக நம்ம நம்ப தேவையில்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் டிஏபி தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் ஒப்பந்தத்தை நாம வந்து ரஷ்யா, எகிப்து, டுனிசியா, அப்புறம் மொரிடோனியா, டோகோ, நைஜீரியா இந்த நாடுகளிடத்துல மூலப்பொருளை இந்தியாவுக்கு தருவதற்காக ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏழு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு சொந்த நாட்டிலே வந்து நம்ம டிஏபியை உற்பத்தி பண்றோம். ஆனா இது போதுமானதாக இல்லை.
நிரந்தரமாக சீனாவிடத்திலிருந்து நாம இறக்குமதி பண்றதை கைவிட்டு விட்டு மூலப்பொருளை இறக்குமதி பண்ண போறோம். அதை வச்சு நாமளே உற்பத்தி பண்ணிக்கலாம். அதனால இந்தியாவும் உற்பத்தி கேந்திரமாக மாறும். உலக நாடுகள் நம்ம நாட்டுக்கிட்ட வந்து கையேந்தும். எப்படி ரஷ்யா கிட்ட இருந்து நாம எண்ணெய் வாங்கினாலும் நாம சுத்திகரித்து நாற்பது நாடுகளுக்கு எண்ணெயை ஏற்றுமதி பண்றோமோ அதே மாதிரி இப்போ நாம மூலப்பொருட்களை இறக்குமதி செய்து அதை டிஏபியாக மாத்தினோம்னா பல பேர் வந்து நம்ம கிட்ட கையேந்த போறான், நாம குறைவான விலையில ஏற்றுமதி பண்ணா. அதனால சீனாவுடைய ஏற்றுமதி கேந்திரத்தை உடைச்சி நாம ஏற்றுமதி கேந்திரமாக மாத்தலாம் அப்படின்றதுக்காக மூலப்பொருள் இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்தை இந்தியா இறுதி செய்திருக்கிறது. இதுவும் சீனாவுக்கு அதிர்ச்சி தான். வாங்கினவன் காசு கொடுத்து நம்ம கிட்டேயே வாங்கிக்கிருக்க போறான். நாம கொடுக்கலன்னு சொன்ன பிறகு மாற்று வழியை இந்தியா தேடினது சீனாவுக்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கிறது. மோடி அவர்கள் ஆட்சி பீடத்துக்கு வந்த பிறகு எல்லையில கட்டமைப்பை பயங்கரமா பலப்படுத்தி இருக்கின்றார். உங்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு வரலாற்று நிகழ்வை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிடுறேன். காங்கிரஸ் கட்சி ஆளுங்கட்சியா இருக்கின்ற போது பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த அந்தோணி அவர்கள் வந்து, என்னங்க சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில எந்த விதமான எல்லை கட்டமைப்பும் இல்லையே, ஏன் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க? சீனா இப்படி சுதந்திரமாக எல்லையில எந்த ஒரு தடுப்பும் இல்லாத காரணத்தினால்தான் நம் மீது எல்லை தாண்டி வந்து தாக்குதல் தொடுக்கிறான், எல்லையில கட்டமைப்பு உருவாக்கினா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு பாராளுமன்றத்திலே வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் அந்தோணி அவர்கள் சொன்னாரு, நாம எல்லையில கட்டமைப்பை உருவாக்கணும்னா நாம ராணுவ கருவிகளையும் விமானங்களையும் கொண்டு போய் நிறுத்தினா நம்மளை விட பதட்டம் அடைந்து சீனாக்காரன் ஏழு மடங்கு கொண்டு வந்து நிறுத்துவான். அவனுடன் போட்டி போடுவதற்கு நம்ம கிட்ட பொருளாதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. அன்னைக்கு பாஜக கேட்டாங்க, நம்ம நாட்டு எல்லையை நாம இறுதி செய்வதற்கும் நம்ம நாட்டு எல்லையை நாம பாதுகாப்பா வச்சிருப்பதற்கும் அவ ஏன் பயப்பட போறான்? சர்வதேச நாடுகள் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இதுதான் எல்லை கோடு அப்படின்னு வரையறுத்திருக்கக்கூடிய எல்லையில கூட கட்டமைப்பை உருவாக்கலைன்னா நீங்க என்னடா ஆட்சியாளர்கள்னு சொன்னாங்க. ஆனா மோடி அவர்கள் வந்த பிறகு சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் அருகாமையில முதல்ல சாலையை போட்டாரு. இப்போ விமான நிலையங்களையும் விமான ஓடுதளத்தையும் திறந்திருக்கின்றார். அது பெரும் அதிர்ச்சியை தந்திருக்கிறது. ஸோ இவ்வளவு உயரத்திலேயே வந்து விமான ஓடுபாதை அமைத்து அங்கேயும் விமானங்களை கொண்டு வந்து நிறுத்தினது சீனா கண்ணை உறுத்துகிறது. ஸோ சீனா இதற்கு பிறகு எல்லையில என்ன பண்ண போறான் என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.